SALEM SUPER PROPERTY நேயர்களுக்கு வணக்கம். சேலம் கன்னங்குறிச்சியில் ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா லேண்டு வந்து ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, பில்டிங் வந்து ஆயிரத்தி நானூறு சதுரடி. இது வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசை பார்த்த வீடு. கார் பார்க்கிங்கோட ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூம்க்கு அட்டாச் டாய்லெட்டு, படிக்கடியில் ஒரு காமன் டாய்லெட்டு, ஸ்பேசியஸான வீடுங்க. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்சம். ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய ஹாலு. பெட்ரூமும் இது மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட்டு, டாய்லெட்டுக்கு மேலே லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் செப்பரேட்டாக இருக்குது. தனி காம்பவுண்டு. வடக்கு திசை பார்த்த வீடுங்க. அறுபத்தஞ்சு லட்சம் மட்டுமே. லேண்டு பில்டிங் அப்ரூவ்டு இருக்குங்க. போர்ட்டிகோவோட இருக்குங்க. கார் பார்க்கிங் இருக்குது. வடக்கு திசை பார்த்த வீடு, ஸ்பேசியஸான வீடுங்க. அறுபத்தஞ்சு லட்சம் மட்டுமே. ஆயிரத்தி ஐநூறு சதுரடி லேண்டு, ஆயிரத்தி நானூறு சதுரடி பில்டிங். ஸ்டெப்ஸ்க்கு அடியில் ஒரு டாய்லெட் இருக்குது. மேலும் இந்த வீட்டின் பற்றிய தகவலுக்கு சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேனலை தொடர்பு கொள்ளுங்கள்.